சிவபெருமான் யாரு? அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து ஆதியும் அந்தமும் இல்லாதவன்னு சொல்றாங்க. ஆனா அவரோட ஆதியும் அந்தமும் சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது, பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது.
ஆதி அந்தம் இல்லாதவர், எல்லையற்றவர், அவருக்கு உருவம் கிடையாது, இவ்வளவும் சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குன்னு காமிக்கிறது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும்?
பொதுவாகவே வந்து சக்தி இல்லையில் சிவம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பக்தியும் உண்மையான அன்பு, நம்ம எப்படி மத்தவங்க கிட்ட நடந்துக்கிறோம், மத்தவங்களை எப்படி மதிக்கிறோம், அதுலதான் இருக்கு. ஆனா திருஞான சம்பந்தர் இந்த பதிகங்களை பாடினாலே போதும், நீங்க வேற எதுவுமே செய்ய வேண்டாம்.
சிவபெருமானுடைய ரகசியங்கள் பலவற்றை நம்ம இந்த தொடர்ல தொடர்ந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நபர் ஆன்மீகத்துல சிவபெருமானை பத்தி எந்த கேள்வி கேட்டாலும் சூப்பரா பதில் சொல்லிடுவாரு. முக்கியமான விஷயம், சிவனை பத்தி தெரியாத பல ரகசியங்களை இவர்கிட்ட போனா கண்டிப்பா விடை தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பர்சன் கிட்ட தான் பேச போறோம். திரு தமிழ்ச்செல்வம் சுந்தரமூர்த்தி அவர்களை தான் பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் அம்மா.
இப்போ பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வயசுல இவ்வளவு ஆன்மீக தேடல் இருக்க முடியுமா, இவ்வளவு கேள்விகளுக்கு பதில் இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சிவபெருமானை பத்தி ஆதி அந்தம் வரைக்கும் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. முதல்ல நீங்க இந்த விஷயத்துக்கு எப்படி வந்தீங்க, இதுல எப்படி இந்த தேடுதல் வந்துச்சு அப்படிங்கிறத பத்தி சொல்ல முடியுமா?
நான் சின்ன வயசுல இருந்து என்னோட அம்மா தான் இதுக்கு ஒரு வழிகாட்டி அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுல இருந்து இந்த கடவுள் தான் நம்ம வணங்கணும், இந்த வழியில தான் போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க தான் எனக்கு ஒரு வழிகாட்டியா இருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட வயது அடைஞ்சதுக்கு அப்புறம் யார் சொன்னாலும் நம்ம கேட்க மாட்டோம் இல்லையா? நமக்குன்னு ஒரு தேடல் இருக்கும், நமக்குன்னு ஒரு புரிதல் இருக்கும் இல்லையா? அப்படி புரிஞ்சு நான் போகும்பொழுது நிறைய தெய்வங்களை வழிபடுறது, அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது அப்படி சொல்லி தான் என்னோட பாதையானது தொடங்குச்சு.
சூப்பர், ரொம்ப அழகா உங்களோட ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டீங்க. இப்போ என்னன்னா, நம்ம சிவபெருமான் பத்தி நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம்.
கண்டிப்பா.
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் ஆதி அந்தம் இல்லாத அற்பெரும் ஜோதி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை?
நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பிக் பேங் கோட்பாடு ஒண்ணு இருக்கும். அதை வந்து நிறைய பேர் வந்து அறிவியல் பூர்வமா சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய தீப்பிழம்புல இருந்து அது வெடிச்சு அதுக்கப்புறம் தான் சின்ன சின்ன அணுவாக உருவாகி அதுல இருந்து தான் இந்த உலகமே உருவானது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதை வந்து ஒரு கதையாக வந்து சொல்லிட்டாங்க. நம்ம இன்றளவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலையில கார்த்திகை தீபத்தப்போ சொல்லுவாங்க, பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்து சிவபெருமான் யாரு, அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவர் வந்து ஆதியும் அந்தமும் இல்லாதவன்னு சொல்றாங்க. ஆனா அவரோட ஆதியும் அந்தமும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து விஷ்ணு வந்து வராக அவதாரம் எடுத்து பூமிக்கு அடியில போவாங்க, பிரம்மா வந்து அன்னப்பறவை அவதாரம் எடுத்து அவங்க மேல் நோக்கி போவாங்க. ஆனா லாஸ்ட் வரைக்குமே அவங்க ரெண்டு பேராலையும் கண்டே பிடிக்க முடியாது, ஆதியும் அந்தமும் இல்லாம. அதற்கு பிறகு சிவபெருமான் அவங்க முன்னாடி ஒரு பெரிய ஜோதியா தோன்றி நான் தான் வந்து சிவன் அப்படின்ற மாதிரி அவர் காமிச்சிருப்பாரு. அதன் அடிப்படையில் தான் வந்து கார்த்திகை தீபம் வந்து நம்ம கொண்டாடுறோம். ஆனா வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப ரீசெண்ட் டேஸ்ல வந்து தான் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து சொல்லியிருக்காங்க, அந்த பிக் பேங் கோட்பாடுல வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஆனா வந்து பொதுவாகவே சிவபெருமானுக்கு இந்த ஆதியந்தம் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னா அவங்களுக்கு பெற்றோர்கள்னு இல்லாம தான் இருக்காங்க அந்த கடவுள் இல்லையா?
நிச்சயமா.
சோ அதை வந்து எப்படி மக்கள் வந்து எடுத்துக்கணும், அந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கணும்? பொதுவா வந்து தாய் தந்தை இல்லாம ஒரு கடவுளா அப்படிங்கிறதே ஒரு ஆச்சரியக்குறிதான் இல்லையா?
கண்டிப்பா மேம். இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப பார்வதி தேவி வந்து பல அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. பூமியில எடுத்து வந்து தட்சனுக்கு வந்து மகளா வந்து பிறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பர்வதராஜனுக்கு வந்து மகளா பிறந்திருக்காங்க. பல அவதாரம் எடுத்திருக்காங்க. ஆனா சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது, பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது, முதலும் கிடையாது, இறுதியும் கிடையாது அப்படின்னு ஒரு கோட்பாடு இருக்கு. அதுக்கு நான் ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்றேன். ஒரு குவளை இருக்கு. அந்த குவளையில சிறிது அரிசி வந்து நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு ஒரு 5-6 நாள் அந்த குவளையை வச்சிருங்க. அந்த 5-6 நாள் கழிச்சு நம்ம பார்க்கும் பொழுது அதுல ஒரு சிறு புழு வந்து உருவாகி இருக்கும். அந்த புழு எப்படி உருவாகுச்சு? அப்ப அந்த புழுவுக்கு யார் அப்பா, அம்மா?
அது எப்படி சொல்ல முடியும்?
அது போலதான் சிவபெருமானும். அவர் நம்முள்ளேயும் இருக்காரு, இந்த பிரபஞ்சத்திலயும் நிறைஞ்சு இருக்காரு. அதனாலதான் sivan வந்து ஒரு குறிப்பிட்ட காலநிலைக்கோ இல்ல குறிப்பிட்ட நேரத்திலயோ இவர் தான் தாய் தந்தைன்னு சொல்ல முடியாது. sivan ஒருவன் தான் அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப sivan ஒருவன் அப்படின்னா sivan உக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஒரு குடும்ப பாங்குல கொண்டு வராங்க இல்லையா? மனைவி, குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க இல்லையா? அது எந்த அளவுக்கு சாத்தியம்? இவருமே வந்து நீங்க சொல்லிட்டீங்க ஆதியந்தம் இல்லாதவர், எல்லையற்றவர், அவருக்கு உருவம் கிடையாது, இவ்வளவும் சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குன்னு காமிக்கிறது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும்?
பொதுவாகவே வந்து சக்தி இல்லையில் சிவம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப சக்தி எப்படி இருக்காங்களோ அதே போலதான் sivan இருக்காங்க. அவங்கள சரிபாதி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்குறவர் ஒருத்தர், உருவாக்குறவர் ஒருத்தர், அழிக்கிறவர் ஒருத்தர் அப்படி சொல்லுவாங்க. அது போல வெவ்வேறு சக்தியா வந்து கொண்டு வந்துதான் வந்து அது ஒரு குடும்பமா அமைச்சிருக்காங்க. அதன்படி மக்களும் வாழணும் அப்படின்னு ஒரு உதாரணமா எடுத்து காட்டுறதுக்கு தான் பாருங்க, சிவபார்வதி குடும்பத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணத்துக்கு எடுத்து வர்றதுக்காக தான் இது கொண்டு வரப்பட்டது.
அப்போ உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் பார்வதி அம்மாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா விநாயகரோ முருகரோ அந்த மாதிரி எந்த குழந்தைகளும் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
புராணப்படி இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே
ஆனா நம்ம அதை எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்கிட்டு அது போல வாழணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் இந்த இத்தனை குடும்பங்களை வச்சு ஒரு குடும்பத்துல இத்தனை பேர் இருக்காங்கங்கிற மாதிரி காமிக்கிறாங்க புராண கதைகள் அப்படின்னா, சாரி, உண்மையான ஆத்மார்த்தமான உண்மை என்ன?
நிச்சயமா. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு தெர்மாக்கோல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அதுல ஒவ்வொரு பால்ஸ் இருக்கும் இல்லையா? அதை வந்து தான் வந்து இண்டிபெண்டன்ட் அப்படின்னு நினைச்சதுன்னா அது ஃபுல்லா உருவாக முடியாது. அது போலதான் எல்லாமே வந்து சிவபெருமான் கிட்ட இருந்து வந்ததுதான். இந்த உலகமா இருக்கட்டும், விண்மீன்களா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பஞ்சபூதமா இருக்கட்டும், எல்லாமே வந்து சிவபெருமான் கிட்ட இருந்து வந்ததுதான். அது போலதான் இந்த குடும்பமும், சிவ குடும்பமும்.
இப்ப சிவ குடும்பம்னு பேசும்பொழுது ஒரு விஷயம், பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் அப்படின்னா இரண்டு விதமான பக்தர்கள் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா sivan ஐ நித்தமும் வழிபடுறாங்க, சைவம் தான் சாப்பிடணும்னு சொல்றாங்க, பூணூல் கண்டிப்பா அணியணும்னு சொல்றாங்க, sivan இப்படிதான் இருக்கணும், lingam ஆ இருந்தாருனாலும் அவருக்கு வந்து பூணூல் போடணும். அப்படிதான் இப்போ வரைக்கும் நம்மளுடைய தமிழகத்துல நிறைய இடங்கள்ல கடவுளை வந்து வழிபட்டுட்டு இருக்கோம். ஆனா சில இடங்களுக்கு போனோம்னா, அதாவது நார்த் இந்தியா சைடு போனோம் அப்படின்னா அகோரிகள் தான் அதிகமா சிவனை வந்து வழிபடுறதாவும் இருக்காங்க. அவங்களுடைய வழிபாடு டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு. ரெண்டுத்துக்குமான சம்பந்தம் என்ன?
நல்ல கேள்வி மேம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்க வந்து சிவபெருமான் வந்து நம்ம அவரை வழிபட ஆரம்பிச்சோம்னா சைவமா தான் இருக்கணும், நம்ம அசைவம் எடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்ணப்ப நாயனார், 63 நாயன்மார்கள்ல கண்ணப்ப நாயனார் வருவார். அவர் வந்து இறைச்சியை வந்து படைச்சு தான் வந்து சிவபெருமானை வழிபட்டாரு. அதுவும் இல்லாம வந்து ராம அவதாரத்துல வந்து ராமபிரான் இருக்கும் பொழுது குகன் அவர் தான் வந்து படகோட்டியா இருந்திருப்பாரு. அப்ப வந்து ராமபிரானுக்கு வந்து அவர் வந்து தேனும் மீனும் வந்து கொடுத்திருப்பாரு.
படிச்சிருப்பாரு.
அதனால பக்தி தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமே தவிர நம்ம வந்து இறைவனுக்கு என்ன படைக்கிறோம், இல்லை நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றது இல்லை. பக்தியும் உண்மையான அன்பு, நம்ம எப்படி மற்றவங்க கிட்ட நடந்துக்கிறோம், மற்றவங்களை எப்படி மதிக்கிறோம், அதுல தான் இருக்கு மேம். அடுத்தபடியாக நீங்க வந்து அகோரியை பத்தி கேட்டு இருந்தீங்க. அகோரி வந்து எப்படின்னா அவங்க ஒரு தனித்து இருப்பாங்க, தனித்து வேறுபட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு ட்ரெஸ் கான்ஷியஸ் இருக்காது. நம்ம இப்படிதான் இருக்கணும், மற்றவங்க கிட்ட இப்படிதான் நடந்துக்கணும் அப்படி இல்லாம அவங்க சற்று வேறுபட்டு மக்கள் கிட்ட இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து பிணங்களை வந்து எரிஞ்சிட்டு இருக்க பிணங்களை வந்து சாப்பிட்றது, அது போலதான் அவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் அது இதுல ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து ஒரு உயிர் பிரிஞ்சிருச்சுன்னா அந்த உயிர் பிரிஞ்சு தனித்தனியா போகிறதுக்கு வந்து நாட்கள் பல எடுக்கும். அப்படி எடுக்கும் பொழுது கடைசி நாள் தான் வந்து தனஜயன் அப்படின்னு சொல்ற அந்த உயிரானது போகும். ஆனா அகோரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தானாகவே முன் வந்து அங்க காசில எரிஞ்சுக்கிட்டு இருக்க அந்த பிணங்கள் கிட்ட இருந்து அந்த தனஞ்சயனை வந்து எடுக்க பார்ப்பாங்க. இதுதான் அதுக்கான காரணமா இருக்கு.
அப்படி அந்த தனஞ்சயம்னு ஒண்ணு சொல்றீங்க இல்லையா, இது வந்து எந்த அளவுக்கு உண்மை? ஏன்னா நீங்க இப்ப சொல்றீங்க, இது அறிவியல் சார்ந்து இது உண்மையா இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா?
தனஜயன் அப்படின்றது வந்து ஒரு காற்று. இப்போ ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 16 நாட்கள் எடுக்கும். அந்த 16 நாட்களும் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு உயிரானது பிரிஞ்சுட்டே போகும். ஒவ்வொரு காற்றா பிரிஞ்சுட்டே போகும். அந்த 16வது நாள் தான் வந்து இந்த தனஜயன்ற காற்று வந்து பிரிஞ்சு போகும். அந்த காற்று தான் வந்து அகோரிகள் வந்து தானாக முன் வந்து எடுத்துக்கிறாங்க.
இப்ப எடுக்கிறதுனால அந்த அகோரிகளுக்கு என்ன கிடைக்கும்?
அவங்களுக்கு வந்து அதீத சக்தியானது கிடைக்கும்.
சக்தின்னு நீங்க மீன் பண்றது என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்ப சக்தினா நிறைய வந்து பாத்தீங்கன்னா போலி சாமியார்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு சக்தி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு அதீத சக்தி இருக்கு, மனுஷங்களோட கம்பேர் பண்ணும்போது அதீத சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க சொல்ற இந்த காத்தை உரியறது மூலமா, அகோரிகள் எடுத்துக்கிறது மூலமா அவங்களுக்கு என்ன மாதிரியான சக்தி கிடைக்குதுன்னு அதை கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இந்த இடத்துல நம்ம சக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து மத்தவங்களை வந்து அடக்கி ஆளறதோ இல்ல மத்தவங்களை வந்து வசியப்படுத்துறதோ அப்படி இல்லாம அவங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும். சிவனை போய் அடையணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிக்கோள் இருக்கும், இல்ல முக்தி அடையணும் அப்படின்னு. இதன் மூலியமா அவங்க முக்தி அடையிறாங்க, சிவபெருமான் கிட்ட போய் நெருங்குறாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு ஏற்பாடு இல்லை ஒரு உற்சாகம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
உற்சாகம்,
அது மட்டும் இல்லாம அவங்க வந்து உடல் வேறு உயிர் வேறு தனியா பிரிக்கிற ஆற்றலும் அவங்க கிட்ட உள்ள இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அகோரிகளே வந்து இரண்டு வகையா சொல்றாங்க. வெறும் சைவத்தை மட்டுமே விரும்புறவங்க அப்படின்னு சொல்றாங்க, அசைவத்தை விரும்புறவங்க அதாவது மனிதர்களை வந்து இது பண்றவங்க அப்படின்னு இரண்டு விதமா சொல்றாங்க.
கோளறு pathikam, இந்த வார்த்தையே வித்தியாசமா இருக்கு. இந்த வார்த்தைகள் நிறைய பேரால பயன்படுத்தப்பட்டும் வருது. இதுக்கான உண்மையான மீனிங் என்ன?
கோளறு pathikam அப்படின்னா கோள்கள் வந்து 9 கோள்கள் இருக்கு. அந்த கோள்களால ஏற்படுகின்ற கெடுபலன்கள் வந்து நீக்கிறதுக்காக இந்த ஒரு pathikam வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. முதன் முதல்ல இந்த பதிகத்தை வந்து திருஞான சம்பந்தர் தான் வந்து இந்த பதிகத்தை வந்து பாடினார். அவர் எதற்காக பாடினார் அப்படின்னா, மதுரையில வந்து நின்ற நீர் நெடுமாறன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் ஆட்சி புரிந்திருந்தாரு. அவர் வந்து சமண சமயத்திற்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ அவருடைய மனைவியானவங்க வந்து மங்கையர்கரசி. அவங்க வந்து சைவ சமயத்தை வந்து செழிக்க வைக்கணும், சிவபெருமானை பத்தி உலகெங்கும் பரவ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தருக்கு வந்து அழைப்பு விடுறாங்க. அப்பொழுது திருஞான சம்பந்தர் வந்து நாவுக்கரசர் வந்து வேற ஒரு ஊர்ல இருக்காங்க, திருவாத ஊர்ல இருக்காங்க. அப்பொழுது வந்து ஞானசம்பந்தர் வந்து திருநாவுக்கரசர்கிட்ட வந்து சொல்றாரு, இது போல நான் மதுரைக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து திருநாவுக்கரசர் வந்து இல்ல இல்ல கோளும் இன்னைக்கு சரியில்லை, நாளும் சரியில்லை, நீங்க இன்னொரு நாள் போங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ திருஞான சம்பந்தர் வந்து நம்ம வந்து சிவபெருமான வழிபடுகின்ற அடியவர்கள், நமக்கு வந்து நாளும் கிடையாது கோளும் கிடையாது, எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பாரு, எல்லாத்தையும் இயக்குறவர் வந்து அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோளறு பதிகத்தை வந்து அவர் வந்து பாடினாரு. இந்த கோளறு pathikam வந்து எப்படி தொடங்கும் அப்படின்னா, வேயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இதுல என்ன குறிப்பா சொல்றாங்க அப்படின்னா, சிவபெருமானானவர் வந்து 9 கோள்களை வந்து நமக்கு நன்மை தான் புரியும் அவரை வழிபட்டா, அதனால நம்ம எதுவுமே பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோளறு பதிகங்கள் வந்து 10 பாடல்கள் வந்து நிரம்பியதா இருக்கும். இந்த 10 பாடல்ல வந்து பாம்பு, கரடி, சிங்கம், புலி நம்ம எதுவும் பண்ணாது, 27 நட்சத்திரங்களும் எதுவும் பண்ணாது, 8 திசையும் நம்மளுக்கு எந்த கெடுதலும் பண்ணாது, பஞ்சபூதங்களும் எதுவும் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. அவ்வளோ ஒரு விரிவா வந்து சொல்லியிருப்பாரு.
நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலாவே astrology, அதாவது ஜோதிடம், இதுக்கெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு.
நிச்சயமா. இப்ப சமீப காலத்துல வந்து சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நிறைய பேர் வந்து பயந்துட்டு நிறைய பரிகாரங்கள் பண்றது, அதுக்கப்புறம் நிறைய கோவில்கள் போறது அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா திருஞான சம்பந்தர் இந்த பதிகங்களை பாடினாலே போதும், நீங்க வேற எதுவுமே செய்ய வேண்டாம், தினமும் காலை மாலை இருவேளை இந்த pathikam பாடினாலே போதும், எந்த கோளும் நாளும் நம்மள எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து ஒரு ஆன்மா வந்து ஒரு பிறவி எடுக்குது அப்படின்னா ஒரு கோடி பிறவி இருக்கும். அந்த கோடி பிறவியில வந்து பண்ண நல்வினை தீவினை அப்படின்னு இருக்கும். அந்த எல்லாம் சேர்ந்தது வந்து சஞ்சீவித வினை அப்படின்னு இருக்கும். அது ஒரு குவியலா இருக்கும். நம்ம பண்ண பாவம், நம்ம பண்ண நல்லது எல்லாமே ஒரு குவியலா இருக்கும்.
ம் ம் ம்.
அந்த குவியல்ல இருந்து நம்ம ஒரு பிறவி எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பிராப்த வினை அப்படின்னு பேரு. அந்த பிராப்த வினையில நம்ம வந்து மனிதரா பிறக்கலாம், எந்த ஒரு ஜீவராசியா வேணா பிறக்கலாம்.
அப்படி பிறக்கும் பொழுது அதற்கான நல்லது கெட்டது நம்ம என்ன முன் பிறவியில பண்ணோமோ அதுக்கேற்ற பலன் தான் நம்மளுக்கு இந்த பிறவியில கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம நிறைய நல்லது பண்ணியிருந்தா கண்டிப்பா நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும். கெடுதல் பண்ணியிருந்தா கெடுதல் நடக்கும். நம்ம அதுல இருந்து கொஞ்சம் தற்காத்து கொள்றதுக்கு மாதிரி ஒரு மழை வருது அப்படின்னா நம்ம எப்படி கொடை பிடிச்சிக்கிறோமோ அது மாதிரி தற்காத்து கொள்றதுக்கு இந்த பதிகங்கள் பாடுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு ஞான சம்பந்தர் வந்து சொல்றாங்க.